கடன் பெற ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள புதிய வரைவு விதிகளை திரும்பப் பெற வேண்டும் விஜய் நகைக்கடன் பெறுவதில் பழைய நடைமுறையே தொடரும் என்று ரிசர்வ் வங்கி அறிவிக்க வேண்டும் என்று விஜய் கூறியுள்ளார் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்திருப்பதாவது உலகிலேயே தங்கத்தை அதிகமாக நுகரும் நாடுகளில் இரண்டாவது இடத்தில் இருப்பது இந்தியாதான் இந்தியர்கள் தங்கத்தை தங்கள் சொத்தின் ஒரு பகுதியாகவே கருதுகின்றனர் தங்கம் என்பது திருமணம் போன்ற இன்னவர விசேஷ நிகழ்ச்சிகளின் போது மட்டுமே ஆபரணமாக அணியப்படுகிறது மற்றபடி தங்க நகைகளை ஏழை நடுத்தர மக்கள் வாகனம் நிலம் வீடு போன்ற அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கும் கல்வி விவசாய மருத்துவம் போன்ற அத்தியாவசிய செலவுகளுக்கு வங்கிகளில் அடமானம் வைத்துதான் தங்களது தேவைகளை பூர்த்தி செய்து வருகின்றனர் வெளியிட்டுள்ள புதிய விதிகளில் அடமானம் வைப்பவர்கள் அதற்கான உரிமையாளர்கள் தாங்கள் என்பதற்கான ஆதாரத்தை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்ட தங்க நாணயங்கள் மட்டுமே அடமானத்துக்கு ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது நகைகளை வாங்கியதற்கான ரசீது இல்லாதவர்கள் அதற்கு பதிலாக வேறு ஆவணங்களையோ உறுதிமொழி சான்றையோ அழைத்து கடன் பெறலாம் என்றும் அவற்றில் சந்தேகம் இருந்தால் கடன் வழங்கக்கூடாது கூடாது என்றும் சொல்லியிருப்பதால் நகைக்கடன் சூழல் உருவாகும் ஏனெனில் பல குடும்பங்களில் இன்றும் பாட்டியின் நகைகளே தாய்க்கும் அவரது மகளுக்கும் மருமகளுக்கும் கொடுக்கப்பட்டு வரும் நடைமுறை பல தலைமுறைகளாக இருந்து வருகிறது அப்படி இருக்கையில் அவற்றிற்கான எங்கு போய் பெற முடியும் ஒரு பக்கம் தங்கத்தின் விலை விண்ணை முட்டும் அளவுக்கு எகிரிக் கொண்டிருக்க மறுபக்கம் தங்கத்தை அடமானம் வைத்து பெறப்படும் தொகையோ குறைந்து கொண்டே போனால் மக்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாவார்கள் என்பது ரிசர்வ் வங்கிக்கு தெரியாதா ரிசர்வ் வங்கியின் புதிய விதிகளில் கடன் தொகை வழங்கும் அளவானது தங்கத்தின் மொத்த மதிப்பில் இருந்து எழுபத்தி ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது இவ்வாறு கடன் தொகையும் குறைத்தால் பணம் அதிகம் தேவைப்படுவோர் அதிக வட்டி வசூலிக்கும் தனியார் நிதி நிறுவனங்களையும் கந்து வட்டி கும்பலையுமே நாடி சென்று தங்க நகைகளை அடகு வைக்கும் சூழல் ஏற்படும் இதனால் ஏழை எளிய நடுத்தர மக்கள் மீளாத்துயருக்கு ஆளாக நேரிடும் ரிசர்வ் வங்கியின் புதிய விதிகளில் இத்தகைய நடைமுறை சிக்கல்கள் ஒருபுறம் இருக்க வங்கிகளால் விற்பனை செய்யப்படும் தங்க நாணயங்களுக்கு மட்டுமே கடன் பெற முடியும் என்பது போன்ற புதிய விதி மக்களை மேலும் மின்னலுக்கு உள்ளாக்கும் இந்த புதிய விதியால் வேறு ஆதாரங்களில் இருந்து தங்க நாணயங்களை வர்கள் நகைக்கடன் பெற முடியாத சூழல் உருவாகியுள்ளது மேலும் ஏற்கனவே நகைக்கடன் பெற்றவர்கள் வட்டி தொகை மட்டுமே செலுத்தி அதை புதுப்பித்துக் கொள்ள முடியாது என்றும் அடகு வைத்த நகையை முழுவதுமாக மீட்டு அடுத்த மீண்டும் அடகு வைத்து கடன் பெற முடியும் என்ற புதிய நிபந்தனையால் மக்கள் இன்னும் கடுமையான பாதிப்பிற்கு உள்ளாவார் எனவே ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள புதிய வரைவு விதிகளை முழுவதுமாக திரும்ப பெற வேண்டும் என்றும் நகைக்கடன் பெறுவதில் பழைய நடைமுறையை தொடரும் என்று அறிவிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி கேட்டுக் கொள்கிறேன் இவ்வாறு அதில் தெரிவித்துள்ளார் மேலும் செய்திகளுக்கு எங்கள் பிகை இணைந்திருங்கள்